பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே ராஜாப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? நலம் செல்லம்மா சாப்பிட்டாச்சா? கேசமா சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளவு தாமதம்? வாங்க அபி அண்ணா வணக்கம். ஹாய் அபிஜான் அண்ணா. ஒரு அரை மணி நேரம் மட்டும் அண்ணா, ஒரு 11 மணி வரையும் live போகலாம். அதுக்கப்புறம் காலையில் ஒரு 8, 7:15 போட்டுக்கலாம். வீட்டுக்குள்ள சண்டை போடாதீங்க. ஒய்ஃபையும் ஒய்ஃபையும் ஒன்னதான் எப்போ வரும் எப்போ வராது என்று நமக்கே தெரியாது. ஒய்ஃபையும் சூப்பர் சூப்பர் செந்திலண்ணா. நான் சென்னை அக்கா. நீங்க? சரண்யா தங்கம். நான் வந்து மணப்பாறைடி தங்கம். மணப்பாறை தெரியுமா உங்களுக்கு? நீங்க எல்லா உங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸ் தானா நீங்க? ஏன்னா அங்க உள்ளவங்களுக்கு தெரியாது அல்லவா, அதனால கேட்டேன். திருச்சி பக்கத்துல இருக்கும். நீ சிரித்ததே கொஞ்சம் அதில் சிதறியது என் நெஞ்சம். ஐயோ, சிரித்ததே கொஞ்சம் அதில் சிதறியதே என் நெஞ்சம். மீண்டும் பார்க்க மனம் கெஞ்சும், அதை பார்க்காத போது ஏமாற்றமே எஞ்சும். ஐயோ சூப்பர் ஹரிகரன். நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தது பேசலாம். ரொம்ப அழகா இருக்கு. சூப்பர்மா, செம்மையா இருக்கு, மாசா இருக்கு. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் மிக்க மிக்க சந்தோஷம். அன்பு கேசி ஹீரோ வணக்கம் செஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் வில்லேஜ் பழனி ஹாய். அழகான ஹாட்டு. ஐஸ்கிரீம்லாம் அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதே. சூடா ஒரு காஃபி ஒரு டீ போட்டு கொடுத்து விடுங்க. சரியா? வில்லேஜ் பழனி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? வணக்கம் வாங்க வணக்கம் மணி ஹைடி தங்கம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. வாங்க சசி. ஹாய் சசிமா. ஆமா அக்கா. ஓ சரி தங்கம், சரி தங்கம். குமார் ஹாய் சாமி. நான் ஞாபகம் வச்சிருக்கேன் பத்தியாடா தம்பி. கமேஷ்மா. விஜயகுமார் ஹாய் சாமி. அழகான ஹார்ட்டு கண்டிப்பா நான் எடுத்து வச்சுக்கிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, ப்ளீஸ் உறவுகளே. நம்மளோட சேனலோட பேர் வந்து Harini அண்டு Renga. சேனலோட நேம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் live பற்றி நான் இனிமேல் டிஸ்கஸ் பண்ணலை, எங்கள் மாமாட்ட கேட்டுட்டு மெம்பர்ஷிப் live பற்றி போடலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சரியா? தினமுமே live வாங்க. Hi, how are you ma'am? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆல் is well. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹார்ட் ஹார்ட் பறக்குது, ஹார்ட் பறக்குதா? எங்க பறக்குது? ஸ்ரீ வாங்க ஸ்ரீ வணக்கம். ஹாய் ஸ்ரீ, எப்படி இருக்கீங்க ஸ்ரீ? தனிமை காதலன் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்க? சாப்பிட்டே தனிமை காதலன். உங்களை பத்தி நான் மாமா கிட்ட சொன்னேன், இது மாதிரி ஏதோ கல்யாண பிள்ளைகிட்ட அப்படி சொல்லிட்டாங்களாம், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன். என்னாச்சு இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா? பழனிவேல் சாரி ஆலிஷ்வேல் ஹாய் சாமி. ஐயோ கடவுளே, வர வர கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது. இது என்ன மணப்பாறை அல்லது ஸ்கூல் மாணவியா? ஒரே குழப்பமா இருக்குது. யாரிடம் தீர்த்து வைங்கள் ப்ளீஸ். ஐயோ சின்னத்துறைண்ணா, நான் தான் உங்களோட தங்கச்சி தான் சின்னத்துறையண்ணா. Hi, how are you ma'am? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பாருங்க ஒரு உங்களை என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் ஏன் இவ்வளோ நேரம் கத்துறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ஒரே ஒரு சப்ஸ்கிரைப்காக, ஒரே ஒரு லைக்குக்காக மட்டும்தான். ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எனக்கு மெம்பர்ஷிப் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சூப்பர். நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் நிறைய சொல்லுங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் மெம்பர்ஷிப் live போட்டிருக்காங்களா, நான் வந்து போடலை. முதலே ஒரு தடவை ஆன் பண்ணியிருக்காங்க, மெம்பர்ஷிப் live போடுங்கன்னு சொல்லி மெயில் வந்திருந்தது. நான் தான் வந்து போடவே இல்லை. அதை பற்றி போடலாங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துக்கோங்க. நான் எப்போன்னு சொல்கிறேன், Harini அண்டு Renga சேனலோட நேமும். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. அக்கா உங்கள் சிரிப்பு அழகாக இருக்குது. அச்சோ கமேஷ் தங்கம், எப்பவுமே அக்கா அப்படிதானடா தங்கம். நீங்கள் எந்த ஊருங்க? ரமேஷ் அவர்களை நான் வந்து திருச்சி, திருச்சி பக்கத்தில் உள்ள மணப்பாறை. மணப்பாறை தெரியுமா உங்களுக்கு? Hi, how are you ma'am? நல்லா இருக்கேன் ஆலிஸ் வெல்லிங்க, நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா சொல்லுங்க. ஹாய் ஹாய் வணக்கம். வாங்க செந்தில் அண்ணா வணக்கம். ஹாய் செந்தில் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நியூஸ் ஏதாவது ஒன்று உங்களை செய்தி வாசிப்பதாக அழைக்கும் விரைவில். ரொம்ப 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 நன்றி செந்தில் அண்ணா. என்னை சேர்த்து விடு செந்தில் அண்ணா, நான் நியூஸ் வாசிக்க போகிறேன். நீங்கள் வந்து இதில் தானே சினிமாவில் தானே இருந்தீங்க, என்னை எங்காவது சேர்த்து விடண்ணா. Hi, how are you ma'am? நல்லா இருக்கேன் ஆலிஸ் வெல்லிங்க, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. இன்னைக்கு புதுசாக தெரியுது உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு. ஐயோ நான் வீட்டில் இருக்கேன் இல்லையா, சும்மா சீவிட்டு கொண்டை தான் போட்டு வச்சிருக்கேன். இன்னைக்கு live போடுறதாவே உத்தேசம் கிடையாது. சரி இன்னைக்கு லீவ் விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். 10:30 மணி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி லீவ் விட்டுறலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நினச்சேன் ஒரு அரை மணி நேரம் போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். எதுவுமே பண்ணல, வெறும் தலை மட்டும் சீவிட்டு ஒரு ஸ்டிக்கர் போட்டு மட்டும் வச்சிருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. அப்படியே வந்துட்டு. கமல் கிஷோர் சகோ, செந்தில்குமார், ஹரிஹரன் சகோ, மகாராஜன் சகோ, காமேஷ் சகோ, சாரி காமேஷ் சகோ, சசி சகோ, மணி சாலு சகோ, அபிஜான் சகோ அனைவருக்கும் வணக்கம். பாசமலர் ஹரிணின்றாங்க சார். அருமை கேசி தங்கம், அருமைடி சாமி, உங்க பேச்சு அழகா இருக்கு. மிக்க சிஸ்டர் காமேஷ் தங்கம், நான் உன்னோட அக்கா இல்லையா, அதனால தான் உன்ன மாதிரி அழகா பேசுறேன். ஹாய் அக்கா, இரவு வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா? சையது, நீங்க சையது சையது தானே, எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. How are you ma'am? நல்லா.